I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். Triple S K L channel. நேற்று போட்டது வரலை. இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டு அதெல்லாம் கொடுத்துருப்பேன். அது நான் போட்டது மொதல் நாள் வரலைன்னா அடுத்த ரெண்டு நாளில் வரும். அது பார்க்குறவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நேற்று கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கணக்கில் இன்றைக்கும் வருது. இன்றைக்கி கொடுக்குறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். இதை வந்து ப்ளஸ் பண்ணுறேன், அவ்வளோதான் இந்த கணக்கு. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு எழுநூற்றி பத்துக்கு உள் நம்பரில் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து அந்த ரெண்டு எட்டையும் ப்ளஸ் பண்ணால் பத்துன்னு வரும். அதுக்கு ஜீரோ. அதுக்கடுத்தது மூணு ரெண்டு அஞ்சு, டைரெக்டாக அஞ்சு தான் வந்திருக்கு. ஒன்று ஒம்பது பத்து, அதில் ஜீரோ வந்திருக்கு. ஏழு ஒன்று எட்டு, இதுக்கு மட்டும் பவரில் வந்திருக்கு. இப்போ நாலு ஜீரோ நாலு இல்லை ஒம்பது வரணும் அப்படின்னா இன்னும் ஒரு கணக்கு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆனால் மூணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மூணு நாலு ஒம்பது இந்த கணக்கில் வருது. உங்கள் கெஸ்ஸிங்கில் எது வருதுன்னு பாருங்கள். இந்த மெயினாக நாலு ஒம்பது, இன்னும் ஒரு நம்பர் வந்து மூணு. இந்த கணக்கில் அப்படி தான் வருது ஆல் போர்டில். இதில் ஏன் அந்த மூணு வரும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இரநூத்தி முப்பத்தி ஏழு ரிசல்ட்டில் பாருங்கள், உள் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. அதுலேருந்து பாருங்கள் மூணு ரெண்டு அஞ்சு டைரெக்டாக அஞ்சு வந்திருக்கும். அதுக்கு கீழே அறுநூற்றி எழுபத்தி ஒம்பதில் ஏழு ஒம்போதும் பதினாறு ஆறு வந்திருக்கும். ஒம்பது ஒன்று பத்து ஜீரோ தான் வந்தது. ஒன்று மூணு நாலு டைரெக்டாக வந்தது. ஏழு ஒன்று எட்டு, எட்டுக்கு ஒம்போதுன்னு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி வந்திருக்கு. ஜீரோ எட்டு எட்டு மைனஸ் பண்ணி ஏழு வந்திருக்கு. இப்போ வந்தால் டைரெக்டாக நாலு வரணும் இதில் இன்றைக்கி. அப்படி மிஸ் ஆனால் ஒம்பது மூணு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். நாலு தான் இதில் மேக்ஸிமம் வர வேண்டிய நம்பரு. அதனால் கொஞ்சம் நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு மிஸ் ஆனால் தான் இந்த மூணு ஒம்பது போகணும். ஓகே, அடுத்த கணக்கு வரேன். அடுத்து இந்த கணக்கு பாருங்கள், இதுவும் ப்ளஸ்ஸு. இது வந்து வீக்லி சார்ட்டு தெரியணுன்றதுக்காக காட்டுறேன். இதுலேருந்து ரெட் கலர் கட்டம் போட்டுருங்க. அதுலேருந்து ஒரு வாரம் விட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் கழித்து தான் வருது. அஞ்சு நாலு ஒம்பது, ஒம்போதுக்கு பவர் நாலு, ஏழு நாலும் பதினொன்று, ஒன்று, எட்டு ரெண்டும் பத்து, ஜீரோ, ஒம்பது மூணு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு பவர் ஏழு, ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டுக்கு பவர் ஏழு, ஏழு ரெண்டு ஒம்பது, ஒம்போதுக்கு பவர் நாலு. ஒம்பது வரலாம், இல்லை நாலு வரலாம். ஃபஸ்ட்டு எடுத்த கணக்கு ஒம்பது நாலு எடுத்துருப்பேன். இதுலேயும் ஒம்பது நாலு. இதுலேயும் பவரில் அடிக்கிறதுனால ரெண்டு ரெண்டு ரிசல்ட்டு பவரில் வந்துருக்குல்ல. ஒம்பது ரெண்டு ஒம்பது மூணு பன்னெண்டு பவரு, ஒன்று ஒன்று ரெண்டு பவரு. இப்போ மூணாவதும் பவரில் அடித்தா நாலு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். மிஸ் ஆனால் ஒம்பது. ஒம்பது நாலுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும் ஆல் போர்டில். அதில் நான் நாலு அதிகமாக ஸ்ட்ராங் பண்ணுறேன். அதுதான் நான் போட்டு கோடு போட்டுருது கீழே நாலு போட்டிருப்பேன். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலுன்ற நம்பர் ஆடுறதுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அடுத்தது இதுக்கு பேருக்கு இன்னொரு நம்பர் பார்ப்போம். இந்த கணக்கு பாருங்கள், இது மைனஸ் டூ.
டைரக்டு இல்லை மைனஸ் டூ பண்ணணும். மூணில் ரெண்டை கழிச்சா ஒன்று, அடுத்த ரிசல்ட்டில் ஒன்று, அது பவர் ஆறும் இருக்கும், ஆனால் ஒன்று எடுத்துக்கேன். மறுபடியும் மூணுக்கு ரெண்டை கழிச்சா ஒன்று, ரெண்டு டைரெக்டாக வந்துடுது. ஒன்று மைனஸ் பண்ணால் ஒன்று, ரெண்டு ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணால் வர நம்பர் ரெண்டு, ரெண்டுத்துக்கும் ஒன்று ஒன்று வந்துச்சு. இப்போ அடுத்தது ஜீரோவுக்கு டைரக்டு ஜீரோ, டைரெக்டாக ஜீரோ வந்திருக்கா. அதுக்கப்புறம் ஜீரோ வழியே ரெண்டை கழிச்சோம்னா எட்டு வரும். அந்த எட்டு வந்திருக்கு, ரெண்டு நம்பர் வந்திருக்கா. அதுக்கு அடுத்தது ஒம்பது, ஒம்போதில் ரெண்டை கழிச்சா ஏழு. அதுக்கு அடுத்தது ஜீரோ, ஜீரோ டைரெக்டாக வந்திருக்கும். ஜீரோவில் ரெண்டை கழிச்சா எட்டு. இப்போ இந்த இடத்துல என்ன வரணும்? ரெண்டு இல்லை ரெண்டில் ரெண்டை கழிச்சா ஜீரோ, ரெண்டு அப்படி இல்லை ஜீரோ. சப்போஸ் ஏமாத்தினா ப்ளஸில் ரெண்டை பண்ணால் நாலு வரும். அங்கே நாலு எடுத்துருக்கோம், அதனால் நாலு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இதில் ரெண்டு ஜீரோ அப்படின்ற நம்பரில் ரெண்டு டைம் ரெண்டு ரெண்டு போர்டு வந்துருக்குது, மூணு டைம் சிங்கிள் போர்டு வந்திருக்கு. இது ஒரு ஆல் போர்டு நம்பராக இதில் எடுத்துக்கலாம். ரெண்டு ஜீரோ ஆல் போர்டு. இதில் ரெண்டு ஜீரோவில் ரெண்டுமே வர மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஏதாவது ஒன்று வரும். அடுத்த கணக்கு வரேன். அடுத்தது வாரச்சாட்டில் தான் எடுத்திருக்கேன். இல்லை போர்டில் ரெண்டுன்னு வரும்போதெல்லாம் என்ன நம்பர் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டுக்கு போவோம். ஃபஸ்ட்டு ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிசல்ட்டுக்கு மேலே போங்க, அஞ்சு இருக்கும். அந்த அஞ்சுக்கு அஞ்சு அப்படின்ற நம்பரு கீழே வந்திருக்கும். ரெண்டாவது நம்பருக்கு போங்க, ஆறு. இந்த ஆறு அடுத்தது ஜி போர்டில் ஆறு வந்துருக்குது. அதுக்கு அடுத்த ரெண்டுக்கு வந்தோம்னா நாலு, ஏ போர்டில் நாலு வந்திருக்கு. மூணு போர்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாலாவது டைமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படின்ற நம்பர் அங்கே இருக்குது.
மூணு போர்டு கம்ப்ளீட் ஆனதுனால அஞ்சை வந்து ஜீரோவை அடிக்க வாய்ப்பு நிறையா இருக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, இங்கேயும் பாருங்கள், மறுபடி ஃபஸ்ட்லேருந்து வரும். இந்த ரெ இந்த அஞ்சுக்கு மேலே இந்த ரெண்டு இங்கே பவர் ஏழு வந்திருக்கும். அதுக்கடுத்து ரெண்டுக்கு ஆறு, இந்த ஆறு ஸ்ட்ரைட்டாகவே ஆறு வந்திருக்கும். அதுக்கடுத்து ரெண்டுக்கு ஜீரோ, இந்த ஜீரோ நாற்பதாக வந்திருக்கும். இப்போ இங்கே இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ, அந்த ஜீரோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம முன்னாடி கணக்கில் எடுத்தது ஜீரோவா ரெண்டான்னு எடுத்தோம். அந்த ஜீரோ ரெண்டுக்கு இன்னொரு கணக்கு இதுலேயே இருக்குது, சொல்கிற பாருங்க. இந்த ஃபோர் ஜீரோ அப்படின்னு நம்பர் வரும்போது அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற நம்பர் ஒன்று வந்துருக்குது. அப்போ இங்கே ஃபைவ் ஜீரோவில் ஒரு நம்பர் வந்ததுன்னா இந்த ரெண்டு வரலாம். அப்போ ஃபைவ் ஜீரோ டூவை வந்து ரெண்டு நம்பர் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும். அதுதான் நான் சொன்னேன், ரெண்டு ஜீரோ ரெண்டுமே வர மாதிரி இருக்குது அப்படின்னு. அஞ்சுக்கு பவர் எடுத்தால் ஜீரோ. இது இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் இருக்கிற அஞ்சு டைரெக்டாக வந்திருக்கும், ஆறு டைரெக்டாக வந்திருக்கும், நாலு டைரெக்டாக வந்தது. ஆனால் மூணு போர்டுலேயும் மாற்றி மாற்றி அடித்ததுனால கம்ப்ளீட் ஆகிருக்கும். அது மூணு போர்டு அடிச்சிட்டான் அப்படினால அதிகபட்சமாக மறுபடியும் வருதுன்னா அது பவரில் வரலாம். அதனால தான் பக்கத்தில் இருக்கிறத எடுத்தேன். ஃபஸ்ட்டு ரெண்டை வந்து பவர் அடிச்சிட்டான், அதுக்கப்புறம் ஆறு ஸ்ட்ரைட் அடிச்சிட்டான், ஜீரோ ஸ்ட்ரைட்டு. இப்போ மறுபடியும் இந்த ஜீரோவும் ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதை இப்படி தலைகீழ மாற்றி பார்த்தோம்னா தெரியும். ஃபஸ்ட்டில் எடுத்த நம்பருக்கு வந்து கீழே பவரில் வரலாம், ரெண்டாவது எடுத்த ரூட்டுக்கு வந்து மேலே பவரில் அடிச்சனால கீழே ஸ்ட்ரைட்டாக வரலாம். அதனால் ஜீரோவுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். இதில் மறுபடியும் இந்த ஒன்று ரெண்டுன்னு எடுத்தோம்ல, அதுக்கு வந்து விளக்குனா அதெல்லாம் மேலே ஆரம்பித்து மூணு டைம் வந்துடுது. அதில் எங்கே ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால் இந்த ஒன்று வரலாம், இந்த ரெண்டும் வரலாம். வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா கிராஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், அடித்த நம்பர்லேருந்து அடித்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் அடிச்சுன்னு வராங்க. அதனால் இரநூத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ரெண்டு நம்பர் வர்றதோ இல்லையோ ஒரு நம்பராவது வரும். அதில் இருந்து ரெண்டு வரும்ன்றது நான் எதிர்பார்க்குறேன்.
இது ஃபைனலாக இப்போ செட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த ஆல் போர்டு நம்பர் ஜீரோ ரெண்டு, இன்னொரு நம்பர் நாலு ஒம்பது, அதான் செட் பண்ணியிருப்பேன். அதை வச்சு கீழே நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, நாற்பது ஜீரோ நாலு, தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒம்பது, தொண்ணூறு ஜீரோ ஒம்பது, இதை வச்சு நம்பராகவும் கொடுத்துருப்பேன். இதுவும் கூட ஒரு எட்டை ஒன்று சேர்த்து கொடுத்துருப்பேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பேன். மேலே ஒரு பச்சை கலரில் பேர் கொடுத்துருப்பேன். அது அடித்த நம்பர்லேருந்து வருது, எனக்கு இது இப்படி வரலாம் அப்படின்னு தோணுது. அந்தமாரி இருக்கிறதுனால அதை கொடுத்துருக்கேன். இரநூத்தி முப்பத்தேழுலேருந்து ரெண்டு நம்பர் வந்ததுன்னா இது இப்படி வரலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் இன்னொரு பேர் என்னென்னா ஜீரோ மூணு மூணு ஜீரோ ஒன்று சேர்க்காத இருக்குது. அந்த மூணு ஜீரோ ஜீரோ மூணு மட்டும் சேர்த்துக்குங்க. இதில் சேர்க்கணும் அதை. இந்த நம்பரும் கூட ஜீரோ சேர்த்து கொடுத்துருக்கேன். இதில் எப்படின்னு பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் வர்றது மட்டும் எடுத்துக்கங்க. கொடுக்குற நம்பரு எப்படி இருந்தாலும் ரெண்டு நாளில் என் நம்பர் மறுபடியும் ரிப்பீட் ஆகிடும். வரல அப்படின்னு சொன்னால் அடுத்த ரெண்டு நாளில் பேர் உக்காந்துரும். சிங்கிள் நம்பராக பார்த்து கொடுத்தாலும் அது அப்படி தான் வரும். நேற்று கெஸ்ஸிங்கில் தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒம்பது கொடுத்துருப்பேன். இன்றைக்கும் தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒம்பது கெஸ்ஸிங்கில் வருது. நேற்று வரல, அதனால் இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கெஸ்ஸிங்கில் வர்றதை மேட்ச் பண்ணி எடுத்து அடிங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் வர்றதை கமெண்டில் போடுங்க. நான் வீடியோ போடுறது கொஞ்சம் லேட்டாக ஆகுதுன்னு அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளைக்கு சந்திப்போம். இப்போ நான் வீடியோ லேட்டாக போட்டுங்கிறேன்.